பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை மாநகர மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய உதவியாக இருக்கும் சிறுவாணி அணையில் இருந்து மாநகர மக்களுக்கு வழங்கும் 73 MLD குடிநீருக்கு பதிலாக 38 MLD மட்டுமே வழங்கப்படுகிறது. இதனால் பொதுமக்களுக்கு 25 நாட்கள் ஒரு முறை தான் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இது குறித்து விசாரித்ததில் கேரள அரசு சிறுவாணி அணையில் வழங்கும் குடிநீரை சுமார் 35 MLD குறைவாக வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து கேரள மாநில அரசுடன் கலந்து பேசி சிறுவாணி அணையிலிருந்து உரிய அளவினை பெறவும் நமது உரிமையை நிலைநாட்டவும் இந்த அரசு முன்வருமா என்பதை கேட்டுக்கொண்டு, அதே போல கோவை நகரில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டி கோவை மாநகராட்சி வெள்ளலூரில் 61.62 ஏக்கரில் ரூபாய் 168 கோடி மதிப்பீட்டில் மாண்பு அம்மா அரசு மாண்பு முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் இருக்கும்போது நிதி ஒதுக்கி புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையம் 50% கட்டுமான பணிகள் நிறைவுற்ற நிலையில் இதற்கு முன்னால் இல்ல
இல்ல, நீங்க கேள்வி நகராட்சித்துறை அமைச்சர் குடிதண்ணீர் பிரச்சனையை கேட்க ரெண்டு கேள்வி கேட்க ஒரு துணை கேள்விதான் கேட்கணும்.
அதோட ஒட்டி வர்றதா, அது ஒட்டி வர்றது எப்பாவது ஒரு வாய்ப்பு, அது ஒட்டி வர்றதா. இதற்கு முன்பாக இதையே கேள்வி எழுப்பும் பொழுது உடனடியாக முடித்து தரப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார்கள். கோவை மக்களின் நலன் கருதி மீண்டும் கட்டுமான பணிகளை துவக்கி பணிகளை முடித்து தர இந்த அரசு முன் வருமா என்று பொதுமக்கள் எல்லாம் அங்கே குழு அமைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இந்த அரசு முடித்து தர வேண்டும் என்பதை உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறுவாணி தண்ணீர் குறைவாக கேரள அரசு தருகிறது என்பதை நான் ஏற்கனவே நேற்று கூட்டத்திலே கூட நான் சொல்லியிருக்கிறேன். 38 MLD தான் தருகிறார்கள். 83 MLD அவர்கள் தர வேண்டும். ஆழியாறிலிருந்து அவர்களுக்கு விவசாயத்திற்கு தரக்கூடிய நீரை குறைவாக, மழை இல்லாத காரணத்தால் குறைவாக தருகிற காரணத்தால் நாங்கள் சிறுவாணியிலிருந்து உங்களுக்கு தரவில்லை என்று சொன்னார்கள். கடந்த முறை சொன்னபோது கூட உடனடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவரிடம் சொல்லி நேரடியாக முதலமைச்சரோடு பேசி உடனடியாக தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. நேற்று கூட பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜன் அவர்களிடம் இது போல இருக்கிறதே அப்படின்னு சொன்னோன்னு நான் பேசுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே சிறுவாணி தண்ணீரை பெறுவதற்குரிய முயற்சி தொடர்ந்து அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, நேற்று 168 MLD தண்ணீர் பில்லூர் மூன்றாவது திட்டத்தின் கீழ் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மின்சாரம் கொஞ்சம் குறைவாக அந்த பகுதியில் வருகிற காரணத்தால் அந்த 2 மோட்டார்கள் மட்டும் ஓடப்பட்டிருந்தது. இப்போது 6 மோட்டாரும் ஓடப்பட்டு மின்சாரம் சரி செய்யப்பட்டு புதிதாக ஒரு நாள் ஒன்றுக்கு 300 MLDக்கு மேலாக கோவை நகருக்கு வருகிற அந்த திட்டம் துவக்கப்பட்டு விட்டது. எனவே தினந்தோறும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நிச்சயமாக கோவை நகருக்கு தண்ணீர், குடிதண்ணீர் கொடுக்கப்படும். வெள்ளலூர் பேருந்து நிலையத்தை பற்றி சொன்னீர்கள். உங்கள் காலத்திலே பிராட்போர்டுக்கு சொந்தமான இடத்தில் இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அந்த பேருந்து நிலையத்தை உடனடியாக சரி செய்கிற போது அது இணைப்பு சாலைகள் சரியாக திருச்சியிலிருந்து வருகிற சாலையும் அதை ஒட்டி இங்கு இந்த பக்கம் வருகிற சாலையும் இணைப்பு சாலை அகலப்படுத்தப்பட்டால் தான் பேருந்து நிலையம் வெற்றி பெற முடியும். இல்லை, நான் போய் பார்த்தேன், ரோடு குறுகலாக இருக்கு, பேருந்து வரும்போது சரியா இருக்காதுன்னு அவரிடம் அமைச்சரிடம் சொல்லியிருக்கிறேன். எனவே இந்த ஆண்டு அந்த பணியை எடுத்து முடிப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே.